நான் வந்து 2 மணிக்கு தஞ்சாவூர் பிள்ளையார்பட்டி ஊராட்சி மன்ற பள்ளிக்கூடத்தில் ஓட்டு போட போனேன். சாதாரணமாக தான் போனேன். நான் வந்து உள்ளே போயிட்டு இருக்கப்ப பஞ்சாயத்து போர்டு திறந்துருந்துச்சு. சரி, பஞ்சாயத்து போர்டு பணம் கொடுத்துக்கிட்டு சாப்பாடு கொடுத்து சாப்பாடு எடுத்துகிட்டு போயிட்டு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நான் போய் போட்டுட்டு வெளில ஒரு அவங்க வார்டு மெம்பர் கண்ணன் சொல்லி அவர்கிட்ட சொன்னேன், என்னென்ன இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க நீங்கள் வந்து இந்த மாதிரிலாம், நான் வந்து இது இப்போ ஆஸ்பத்திரியில் அட்மிஷனில் இருக்கேன், வெளியில் உள்ளே எடுக்கக்கூடாதுன்னா வெளியில் வந்து எடுக்கிறேன். தஞ்சாவூர் மருத்துவமனையில் அட்மிஷனில் இருக்கேன் இப்போக்கி. நான் வந்து இது மாதிரி கேட்டோன்னா அவங்க என்ன சொன்னாங்க, சரி பூட்டிடுவோம் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் நான் ஊராட்சி மன்ற ஆஃபீஸு தலைவர், நான் ஊர் தலைவர் அப்படின்னு வேட்டியை மடித்து வச்சுட்டு உதயகுமார் பிரசிடென்ட்டுங்கிற ஊராட்சி மன்ற தலைவர் வந்து அது மாதிரி செய்யலாமா அடிக்க வராருங்க. அடிக்கணும் தள்ளணுன்னா இன்னொருத்தர் கண்ணன் வார்டு மெம்பர் அவர் ஒதுக்கிட்டார், இதெல்லாம் செய்யக்கூடாது படிக்கக்கூடாது அப்படின்ட்டு. சரி, நான் உள்ளே ஓட்டு போட்டுட்டு மறுபடியும் வர்றேன். உள்ளே யாரா என்ன பண்ணுறாங்கன்னு போய் அந்த பூத்து, அதாவது தேர்தல் அந்த அதிகாரிகள்ட்ட சொல்கிறேன். அவங்க சாப்பிட்டுக்கிட்டு அவங்க பண்ணுறாங்க, நான் சொல்லிடுறோம் நீங்கள் போங்க அப்படிங்கிறாங்க. எங்கள் ஊராட்சி மன்றம் திறந்துருக்கு, அங்கே மாதிரி அடிக்க வர்றாரு என்னன்னு கேளுங்க அப்படிங்கிற யாரும் வரல, போலீஸும் பார்த்துக்கிட்டு இருக்கு. அதனால் நான் என்ன சொன்னேன்னா, இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு போய் ஓட்டை போட்டு போனேன். போனோடனே என்ன ஆகி போச்சுன்னா, அந்த ஊராட்சி மன்ற உறவினர்கள் ஒரு 30 பேர், அதில் அடிக்க வந்து நான் 6 பேர், பாக்கி தான் நின்றுட்டு இருந்தாங்க. சட்டையை ஒருத்த பிடிச்சி இழுத்தா செல்லு கீழே விழுந்துருச்சு. சுரேஷுங்கிற வார்டு மெம்பர் வந்து நீலாம் ஒரு ஆளாடா போடா அப்படின்னு ஒரு விரட்டினார். அதாவது நான் வந்து சாதாரண இருந்தால் உள்ளே உண்மையிலே கூட்டணி கட்சிக்கார ஏடிஎம்கே அதிமுக நிர்வாகிகள்லாம் அழைச்சிட்டு உள்ளே போய் என்னை சேஃப்டியாக 3/4 மணி நேரம் அந்த வீட்டில் உட்கார வச்சாங்க. யார்? கீதா அண்ணங்கிற வீடு. கீதா அண்ணன் வீட்டில் 3/4 மணி நேரம் அவங்க அம்மாலாம் தண்ணி ஊற்றி என்னை உட்கார வச்சு 2 மணி உட்கார வச்சவங்க 4 மணி தான் வெளில, 2:30 மணி தான், 2:45 தான் வெளில விட்டாங்க, 3/4 மணி நேரம் கழிச்சு. அதுக்கப்புறம் வீட்டில் சாப்பிட்டுட்டு நான் வந்து அட்மிஷன் ஆனேன். மெடிக்கலுக்குள்ளே இது மாதிரிலாம் பேசக்கூடாதுன்னு சொல்லி தான் வெளியில் வந்து ஒரு மரத்தடியில் போய் பேசுகிறேன். இல்லை எனக்கு இந்த அதாவது வந்து இந்த மாதிரி பண்ணாங்கன்னா இவங்க மக்களை எப்படி காப்பாற்ற போகிறாங்க? நான் ஒன்றுமே சொல்லலை. ஏன் இந்த மாதிரி பண்ணுறீங்கன்னு தான் கேட்டேன். அதுக்கு அவங்க எல்லாத்துக்குமே தண்ணியில் இருக்காங்க. ஏன் வந்து ஒருத்தர் வச்சு செல்லெல்லாம் கீழே விழுந்து, என் செல்லு கீழே விழுந்து, இப்போ என் செல்லு அந்த இன்னொருத்தர் பக்கத்து பெட்டிலேருந்து செல்லை வாங்கி அனுப்புகிறேன். அதனால் வந்து இதை வந்து ஊடக நண்பர் அனைவரும் இதை எல்லாத்துக்கும் நீங்கள் இது பண்ணணும். நீங்கள் வந்து நியாயம் கண்டிப்பாக இந்த அரசு முன்னெடுத்து கண்டிப்பாக பண்ணணும். எனக்கு வந்து ஆ உதயகுமார் ஊராட்சி மன்ற தலைவர், வார்டு மெம்பர் சுரேஷ், இவங்க 2 பேர் தான். பாக்கி 5-6 பேர் வந்தது 20 பேர். நல்லா வேணால் நிறைய பேர் வீடு எடுத்து அனுப்பியிருக்காங்க. எல்லாம் வரும். நானே வந்து என்னால் எடுக்க முடியல. என் செல்லு கீழே உடஞ்சி விழுந்துச்சு. 700 ரூபா பணம் வச்சுருந்தேன், அதையும் ஒருத்தன் பாக்கெட்டில் கையை விட்டு எடுத்துட்டான். என் செல்லு உடஞ்சி பேச முடியல, ரிங்கு மட்டும் தான் வருது. அதனால் கண்டிப்பாக இதை வந்து இந்த அரசு முன்னிருந்து எடுத்து நடவடிக்கை எடுக்கணும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.